நமச்சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tubeல பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன். இதில் 2025 சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் செப்டம்பரில் பார்க்கக்குள்ள, ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க நிறைய பேர் வந்து புலம்பல்கள்லேயே இருக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகளாகவே இவங்களுக்கு இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த மாதம் உடைச்சி அப்படியே வெளியே வருவாங்க. எப்படி? முதல்ல ஃபஸ்ட்டில் ஒன்னில் சூரியன், அதாவது சூரியன் உங்கள் ராசி அதிபதி, சிம்மம் சிம்மாதிபதி. எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம் சிம்மாதிபதி சிறப்பாக இருப்பாங்க. அதில் சூரியன் ஆவணி மாசத்துல உத்தராயண புண்ணிய காலத்திலேருந்து இப்போ வந்து விஷ்ணு புண்ணிய காலம் சொல்லுவோம். அதாவது பெருமாள் படுத்த மணியில் அந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கெல்லாம் கொண்டாடுவாங்க இல்லையா, புரட்டாசி மாதம். அந்த மாதிரி இந்த 2 மாதம் சிம்ம ராசிக்கு சிறப்பாக இருக்கும். அதில் முதல் செப்டம்பர் மாதம் சிறப்பாக இங்கே வந்து சூரியன் வேலை செய்வார். 1ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? முதல்ல இந்த மாசத்துல கௌரவம், பதவி, தொழில், வேலை, இடமாற்றம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு ஏதாச்சும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக வந்து வேலை கிடைக்கும். 10,000 ரூபா சம்பளத்தில் இருக்கும் சார், எனக்கு சம்பளம் கிடைக்கணும்னா 20,000 ரூபா எக்ஸ்ட்ரா இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். பணியிட மாற்றம், ஒரு அரசாங்க வேலையில் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் பழனியில் இருக்கிறீங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறீங்க, இல்லை சென்னைக்கு கேட்டுறீங்க டிரான்ஸ்ஃபர், இதெல்லாம் இந்த மாதம் டிரான்ஸ்ஃபர் சூரியன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ராஜ கிரகங்கள் சூரியன் ராசியில் இருக்க செப்டம்பர் மாதம் சிறப்பாக சிம்ம ராசிக்கு வேலை செய்யும். சிம்ம ராசிக்காரங்க பயப்பட வேண்டாம். ஸோ இந்த சூரியன் வந்து இருக்கிற வரைக்கும் செப்டம்பர் மாதம் அவர் கிட்டத்தட்ட 17ஆம் தேதி வரைக்கும் இருப்பார் செப்டம்பரில். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வீக்லேயே நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பாருங்கள், உங்கள் லைஃபே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல விஐபி கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், பெரிய பெரிய தொழிலதிபருடைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். தொழில் நீங்கள் செய்றீங்களா, அந்த தொழிலுக்கு அவங்க உதவி பண்ணுவாங்க. பணம் கேட்டிருக்கீங்களா ஒரு இடத்துல, பணம் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு அறிமுகத்தை வந்து சூரியன் தாங்க தருவார். அதாவது அது மலை மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு எங்கே போனாலும் தெரியும் இல்லையா, ஜோதி. அந்த மாதிரி தான் ஜோதி வந்து சிம்மம் தான். அப்போ சூரியன் வந்து உலகத்துக்கே வெளிச்சத்தை தரக்கூடியவர். அப்போ இவர் சூரியன் வந்து இங்கே இருக்குள்ள சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். அதுக்கு அடுத்ததாக குரு 11ல் இருக்காருங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு இருக்குள்ள தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டெவலப்மெண்ட் வருவீங்க. அது நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரி, வண்டி, வாகனம், விவசாயம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் வாங்கி விற்கிறது, ஏற்றுமதி இறக்குமதி, ஸோ நகை எல்லாமே வந்து பாருங்கள் குரு கண்டிப்பாக 11ல் இருக்குள்ள லாபத்தை கொடுப்பார். ஏன்னா பூர்வ புண்ணிய அதிபதி இல்லையா, அது சிறப்பாக கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது குழந்தை தான். இப்போ ஏற்கனவே எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது சார், நான் ஆண் குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அது கிடைக்குமா இந்த மாதம்னா, 5ஆம் இடத்தின் குரு கண்டிப்பாக வந்து 11ல் இருந்தாருன்னா டைரக்டாக அந்த வீட்டை பார்ப்பார். அப்போ பார்க்கக்குள்ள ஆண் வாரிசு இந்த மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மாறும். பட் ஆனால் கோச்சாரத்தில் நமக்கு இது சான்சஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ நம்ம நல்ல ப்ரேயர்ஸ் வந்து பண்ணாலே போதும். குரு சூரியன் தொடர்புல இருந்தால் சிவராஜ யோகத்தை வந்து இந்த மாதம் நீங்கள் அனுபவிக்கலாம். நல்ல பதவிகள் வந்து உயர்ந்த பதவிகள் இருக்கும். முக்கியமாக பணங்க, எல்லாருக்கும் பணம் நீடு இல்லையா, பணம் தேவை. அப்போ பொருளாதாரம் பணம் நிச்சயமாக வரக்கூடும். அதுக்கு அடுத்ததாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளுக்கு இங்கே 11ல் குரு இருந்தாலும் அவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகளை தருவார். லாபத்தில் குரு இருந்தாலே போதுங்க. வெளிநாட்டு கிரகமே ரெண்டே ரெண்டு தான், ஒன்று ராகு, இன்னொன்று கேது, அதுக்கப்புறம் குரு. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டுக்கு வந்து அனுப்புவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய வரங்கள் வருங்க. கல்யாணம் 30, 32, 35 வரைக்கும் வெயிட் பண்ணுறேன், கிடைக்கல. நிறைய 100, 200, 300 மாப்பிள்ளை பார்த்துச்சு, கிடைக்கல. இந்த மாதம் இந்த செப்டம்பரில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குரு சூரியன் சுபகிரகங்கள் நல்லா இருக்குது. ஸோ அது வந்து கண்டிப்பாக நன்மையை கொடுக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் 12ல இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நடத்தி கொடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த 12ஆம் இடம் 8ஆம் இடம் தொடர்பு இருக்கனால வெளிநாட்டில் அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் நெகட்டிவ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 8ல் சனி இருக்காரு, 1ல் கேது, 7ல் ராகு. அப்போ ஜென்மத்தில் கேது, 8ல் சனி அஷ்டமம், 7ல் ராகு. இப்போ இந்த 8 1 7 என்ன பண்ணால் பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பார்ட்னர்ஷிப் வந்து ஏமாத்துறதுக்கு சான்சஸ் வரும். 1ல் கேது இருக்கா, நீங்களே டிப்ரெஷனில் இருப்பீங்க. இந்த டிப்ரெஷனில் வந்து நீங்கள் வெளியே போகிறதுக்கு யார் திரும்ப உதவி பண்ணுவா? இந்த 1ஆம் இடம் பாருங்கள், அப்படியே கனெக்டிங் ஆகி சூரியன் வருவார். சூரியன் 1ல் கேதுவோட சேர்ந்துருக்கு. அப்போ நிறைய கோபுரம் உள்ள கோவில்களுக்கு சென்று வாருங்கள். சின்ன கோயிலை விட பெரிய கோயில்களுக்கு, அப்போ வந்து கலசம் உள்ள கோயில்களுக்கு போயிட்டு வரக்குள்ள இந்த மக நட்சத்திரம் நிறைய மந்திர உபதேசங்களை கேளுங்க. இப்போ சிவபுராணம் கேளுங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சிவனுடைய சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் வந்து தேடுங்க. தேட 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 திருவாசகம் படிக்கிறது, சிவபுராணம் படிக்கிறது, ஸோ நிறைய விஷயங்கள் வந்து தேடக்குள்ள கேது ஆக்டிவேஷன் ஆவார். ஆன்மீகத்தின் மூலியமாக அனுகூலத்தை தருவார். டிப்ரெஷன் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் எல்லாரும் கேட்குறாங்க. இந்த மாதம் இதுலேருந்து கொஞ்சம் வெளியே வரலாம். இப்போ வந்து 8ல் சனி, இது கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், பொருள் காணா போகிறது, ஒரு கெட்ட பேர் வருது, இதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் இருக்கும். அதை துடைக்கிறதுக்கு யார் உதவி பண்ணுவா? குரு உதவி பண்ணுவார். அப்போ குரு உபதேசம் அதிகமாக தேவைப்படும். கோவில்களுக்கு அதிகமாக செல்லுங்க. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் சூரியன் 1ல் இருந்தால் சிவ பிரதோஷத்தில் கலந்து கொள்ளுங்க. மற்றபடி இந்த மாசத்துல ரொம்ப சிறப்பாக தான் உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக இதில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தாங்க ஜொலிப்பாங்க. சிம்ம அரசியல், அரசியல் வீடு, அது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு வரக்கூடும், கூட்டு சீட்டு கொடுப்பாங்க. இப்போ எம்எல்ஏ சீட்லாம் வந்து கேட்குறவங்கன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த தடவை கண்டிப்பாக கிடைக்கக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வு உங்கள் வட்டாரங்களில் உங்கள் பேர் வந்து நிச்சயம் கொடிகட்டி பறக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சினிமாவில் உள்ள நண்பர்களுக்கும் சுக்கிரன் சூரியன் இந்த காம்பினேஷனும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 10ஆம் தேதி 12ல் இருக்காரு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு வேலையை வந்து கொடுத்தே தீருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை சதவீதம் கொடுக்கலாம்? 75% சிறப்பு. 25% தான் நம்ம இந்த டேஞ்சர் சோனில் பிரச்சனை, பஞ்சாயத்து, பார்ட்னர்ஷிப், ஏமாத்துறது இதெல்லாம் சொன்னோம். அப்போ 25% நீங்கள் கவனமாக இருந்தால் 75% நம்ம வந்து சந்தோஷமாக தான் இருக்க போகிறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மொத்தத்தில் சிவ வழிபாடு, சிவ பூஜை பண்ணுங்க. காயத்ரி மந்திரத்தை அதிகமாக சொல்லுங்கள். ஸோ கேது 1ஆம் இடத்துல சிம்மத்தில் இருந்தாலும் கேது தான் காயத்ரி. ஸோ காயத்ரி மந்திரம் அதிகமாக சொல்லுங்கள். நிறைய மந்திர உபதேசங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் ப்ரேயர்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. எல்லாம் மலர் எல்லாத்தையும் கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.